நான் பேசுறதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கு புரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம் வந்து எவ்வளவு சீரியஸான விஷயம் அப்படின்னு. எப்படி ஒவ்வொரு குடும்பத்தோட பெட்ரூம்குள்ளேயும் இந்த ஆப் வந்து அந்த குடும்பத்தை சீரழிக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நிறைய பெண்கள் வந்து அவங்க தனியா இருக்கிறத, ஹஸ்பண்ட் கூட தனியா இருக்கிறத, இல்லை யாரு கூடயாவது தனியா இருக்கிறத இந்த ஆப்ல இருக்கவனுக்கு ஒருத்தவனுக்கு வந்து காமிச்சு, ஸ்கூல் படிக்கிற ஒரு பத்தாவது படிக்கிற குழந்தைக்கு வந்துங்க அந்த குழந்தை மொபைல் யூஸ் பண்ணுது, ஆன்லைன் கிளாஸ் பார்க்குது, இல்லை ஏதோ வீடியோ பார்க்குது அப்படின்னா அதுல வந்து தோஸ்த் ஆப் அப்படின்னு வந்து காமிக்குது. திடீர்னு அது வந்து நீ இங்க அப்படின்னு அசிங்கமா பேசுது அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? கடலூர்ல ஒருத்தவங்க மாட்டியிருக்காங்க, நம்ம வேலூர்ல ஒருத்தவங்க மாட்டியிருக்காங்க, சில போலீஸ் அதிகாரிகளுடைய மனைவி மாட்டியிருக்காங்க, சில ஐபிஎஸ் அதிகாரிகள் இதுல மாட்டியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ நம்ம அதை ஒண்ணு ஒண்ணுத்தையும் டீப்பா எடுத்து பேச தான் போறோம். அதுக்கு நீங்க இந்த வீடியோக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து தான் நம்ம இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு டீப்பா எடுத்து பேச போறோம், இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இந்த டாபிக் எல்லாம் எதுக்குப்பா எடுத்து பேசணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஏன்னா இதுல ஒவ்வொரு நபரும், நீங்க, நான், ஒவ்வொரு ஃபேமிலியும் இதில் சம்மந்தப்பட்டு இருக்கும். அப்படிங்கிறப்போ இதை தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்து தான் நண்பர் parisalan உம் வருணும் பேசியிருக்காங்க. பட் அவங்க வந்து ரொம்ப மேலோட்டமாக பேசிட்ட மாதிரி இருந்தது. இன்னும் டீப்பாக இதில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கே, அதை பற்றி ஏன் பேசல அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. நான் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாகவே இது சம்மந்தமாக நம்ம சைபர் கிரைமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நம் நபர் கூட பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கே, இது வெளியில தெரியறதே கிடையாது, இத்தனை லட்சம் யங்ஸ்டர்ஸ், பெண்கள், ஆண்கள்னு இதுல எல்லாரும் பாதிக்கப்பட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைபர் கிரைம் ஆஃபீஸர் ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன். பட் நம்ம சேனல் அதை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சேன். பட் இன்னைக்கு வருணும் பாரியும் பேசியிருந்தாங்க. பட் அதுல நிறைய விஷயம் வந்து அவங்க கவர் பண்ணாம இருந்தாங்க. ஸோ நாம கவர் பண்ணி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பனா பேசிடுவோம். யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, பட் நடந்துட்டு இருக்கிறது உண்மை அப்படிங்கிறதுனால பேசிடுவோம் அப்படின்னு தான் உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன். இன்னைக்கு அவங்க பேசுனது என்ன அப்படின்னா, மூணு அப்ளிகேஷனை பற்றி பேசினாங்க. ஒன்று வந்து ஃப்ரெண்ட் ஆப், இன்னொன்று வந்து தோஸ்து, இன்னொன்று வந்து வைப்பு. இந்த ஆப்பில் வந்து உள்ள வந்து பெண்களையும் ஆண்களையும் திட்டமிட்டு உள்ளே வர வச்சு ஏமாத்துறாங்க, பெண் பெண்கள் அதை அதை மாதிரி விஷயங்களை வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது மூணு இந்த மூணு ஆப் தான் இருக்கு அப்படின்னா நிறைய ஆப் இருக்கு. இதை விட மோசமான சைனா ஆப்பே ஒன்று இந்தியாவில் இருக்கு, அதை நான் அடுத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த இந்தியாக்குள்ள ரன் ஆகக்கூடிய இந்த மூணு ஆப் இருக்குல்ல, ஸோ அது என்ன பண்ணுது அப்படிங்கிறது, எப்படி நம்மளை ஏமாத்துது, எப்படி ஒவ்வொரு குடும்பத்தோட பெட்ரூம்குள்ளேயும் இந்த ஆப் வந்து அந்த குடும்பத்தை சீரழிக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கலாம். இதை மாதிரி நீங்க தனிமையா இருக்கீங்களா, உங்களுக்கு பேச ஃப்ரெண்டே இல்லையா, பெண் தோழியே இல்லையா, நீங்க வாங்க இந்த அப்ளிகேஷனுக்குள்ள வாங்க, நீங்க பேசலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். நம்ம இதை சிம்பிளா பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஆமா இது மாதிரி எனக்கு ரொம்ப ட்ரையா இருக்கு, நான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷனுக்குள்ள, அது எந்த இப்போ நான் சொன்ன பேர் இல்லை சொல்லாத பேர்ல கூட இருக்கலாம், உள்ள போறாங்க அப்படின்னா உள்ள வந்து நிறைய பெண்கள் வந்து அந்த ஆப்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணி இருப்பாங்க. ஆல்ரெடி ஒரு லட்சம் பெண்கள், ரெண்டு லட்சம் பெண்கள் கூட சில ஆப்ல இருக்காங்க. ஸோ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி இருப்பாங்க.
அவங்ககிட்ட ஒரு பெண்ணை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, இந்த பெண்ணுக்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு சில விர்ச்சுவல் காயின்ஸ் இல்லை டைமண்ட் காயின்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு அப்ளிகேஷனும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த காயினை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ரியல் மணியை செலவு பண்ணி அந்த விர்ச்சுவல் காயின்ஸை வந்து ஒரு நூறு காயின் வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதில் இந்த பெண்ணுக்கு வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் பேச பத்து விர்ச்சுவல் காயின் இருந்தால் நீங்கள் பேசலாம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கிட்ட நீங்கள் அந்த விர்ச்சுவல் காயினை வச்சு வாங்கி வச்சு பேசலாம். இன்னொரு பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பெண்ணோட டிமாண்டு, அந்த பொண்ணு பேசுகிற விதம், அந்த பொண்ணோட எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு காலுக்கு வந்து முப்பது காயின் இல்லை ஐம்பது காயின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உள்ள போகிற ஆண்கள் வந்து அவங்களுடைய சொந்த மணியை செலவு பண்ணி எந்த பெண்ணுக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பெண்ணுக்கிட்ட பேசுவாங்க. அந்த பெண் அந்த பெண்ணுக்கு அந்த கொடுத்துருக்காங்களா அந்த காயின் அப்படிங்கிறது, ஸோ அது வந்து அந்த பெண்ணோட டிமாண்டை பொறுத்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாறுது. ஸோ இது அடுத்த கட்டமாக இந்த ஆப்பில் என்ன நடக்கும் அப்படின்னா வீடியோவில் பேச ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன தொகையை செலவு பண்ணி நார்மலாக நார்மல் காலில் பேசுவீங்க, ஏதோ ஏதோ சம்திங் பேசுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு ஆணாக இருந்து. பட் அடுத்து என்ன போகும் அப்படின்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ காயினை செலவு பண்ணணும், இவ்வளோடைய நீங்கள் சொந்த மணியை உங்கள் மணி அக்கௌண்ட்டில் வச்சு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த காயினை வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ காலில் பேச ஆரம்பிக்கலாம். வீடியோ காலில் நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு நிமிஷம் பேசுறீங்க அப்படின்னா இவ்வளவு, அடுத்த மூணு நிமிஷம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷன் அப்படியே மைண்ட் செட்டு கொண்டு போகிறது. ஃபஸ்ட்டு மூணு நிமிஷம் நீங்கள் அப்படியே அந்த பெண்ணு வந்து என்ன ஏது அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு போவீங்கல்ல, ஸோ அது வரைக்கும் கம்மியான அமௌண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மூணு நிமிஷம் தாண்டப்போ இன்னும் அந்த தொகை அப்படிங்கிறது டபுள் மடங்காக போகும். நீங்கள் வேற வழியே இல்லாமல் ஐயோ இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த டைமில் கால் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப நியூட் அது சம்மந்தமாக போகிறப்போ அந்த கால் அப்படிங்கிறது கட் ஆகிடும். ஏன் இதுவும் அந்த அப்ளிகேஷன்காரன் கட் பண்ணுறான்னா கிடையாது, இந்தியன் கவர்மெண்டே இது அதை மாதிரி காலில் வந்து பேசப்படுது அப்படின்னா கட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேன் அப்படிங்கிறத கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால கட் ஆகிடும். இதில் சரி ஆண்கள் போய் ஏமாறுறாங்க, ஓகே, ஒரு பக்கம் இதெல்லாம் தெரியுது. ஆண்கள் வந்து தனியாக இருக்கவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாதி பேர் இருக்கான், போதையில் இருக்கவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேர் இருக்கான். இவனுக்குலாம் வேற வழியே இல்லாதப்போ சரி அப்ளிகேஷன் உள்ள போகிறான், பேசுகிறான், யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு பேசுகிறான், இல்லை நியூடா வீடியோ பார்க்குறான், சம்திங் ஏதோ நடக்குது. இது ஆண்கள் வந்து அதுவும் யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, யங்ஸ்டர்ஸ் நிறைய அளவில் சீரழிகிறாங்க, வயசான தாத்தா வரைக்கும் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறாங்க. பட் உங்களுக்கு தெரியாது, பக்கத்துலேயே உட்காந்து ஒரு ரூமில் உட்காந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இதில் வீடியோ கால் பேசிட்டு இருப்பாங்க, ஒரு டீனேஜ் பொண்ணு கூட கூட அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இது ஆண்களுக்கு நடக்குது. இன்னொரு பக்கம் பெண்கள் இதில் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா உள்ள வராங்கல்ல, அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துட்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு சில பேர் வந்து உள்ள போனா சம்பாதிக்கலாம், இதை மாதிரி நம்ம சம்பாதி சம்பாதிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு வருவாங்க. பட் நிறைய பெண்கள் வந்து உள்ள என்னதான் இருக்கு, நாம போனா நம்ம கிட்ட பையன் பேசுவானாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரவங்க இருப்பாங்க. பட் உள்ள வந்து காசு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பெண்ணுகிட்ட பேசுகிறோம், பத்து ரூபா செலவு பண்ணி ஒரு கால் பேசுகிறோம் அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு ரூபா அந்த அப்ளிகேஷன்காரன் எடுத்துக்கிட்டாலும் அஞ்சு ரூபா அந்த பெண்ணுக்கு கொடுக்குறான்ல. அந்த பெண் என்ன பண்ணுது, ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேசுது. ரொம்ப சிம்பிளான விஷயம். அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கோ, அது டீனேஜா இருக்கலாம், இல்ல கல்யாணம் ஆன பொண்ணா இருக்கலாம், இல்ல கணவரை இழந்த பொண்ணா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ நம்ம இந்த அப்ளிகேஷனுக்குள்ள வெளியில போயிட்டு வேலை பார்த்து கஷ்டப்படுறதை விட இந்த அப்ளிகேஷன் உள்ள போனா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எவனாவது ஃபோன் பேச சொன்னா நம்ம ஃபோன் பேசலாம், இல்ல ஏதாவது வீடியோ கால் பேச சொன்னா பேசலாம், கொஞ்சம் அப்படி இப்படி காமிக்க சொன்னா காமிக்கலாம். காமிச்சாதான் நமக்கு மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு இந்த அப்ளிகேஷனுக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு இதை மாதிரி பேசக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க நிறைய இருக்காங்க. அதுலயே என்ன போட்டி அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு டிமாண்ட் அதிகமாக இருந்தால் டிமாண்ட் அந்த காசு அதிகமாக வரும்ல, ஸோ அதுக்காக இவங்க வந்து ரொம்ப இதுவாக பேசுறது, ரொம்ப மோசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஸோ இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஆண்கள் இதில் வந்து பல லட்சம் பேர் இதை மாதிரி அப்ளிகேஷனை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. நான் எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அப்படின்னா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பாதி ஆண்கள், அதுவும் குறிப்பா யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி பெண்களும் நிறைய பேர் வந்து இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரிப்பா, ரெண்டு பேர் பயன்படுத்துறாங்க, ஒரு அப்ளிகேஷன்காரன் வந்து இதுல சம்பாதிக்கிறான் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்ததா இதுல என்ன கிரைம் நடப்பதற்கான நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நிறைய வந்து நம்ம சைபர் கிரைம்லேயே அந்த கேஸ் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. என்ன நடக்குது அப்படின்னா, வீடியோ கால் பேசுறாங்கல்ல, ஒரு ஆணும் பெண்ணும் இவன் விர்ச்சுவல் காயின்ஸ் வந்து செலவு பண்ணி இல்லை டைமண்ட் காயின்ஸ் வந்து செலவு பண்ணி பேசுறான் அப்படின்னா, அதை வந்து இவன் வீடியோ கால் பேசுறப்போ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது, அந்த பொண்ணு மோசமா இருக்கிறத வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தனியா இதை மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா, நான் கூப்பிடுற நேரத்துக்கு நீ வரணும், நீ வரலன்னா நான் உனக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமா, உன்னுடைய ஹஸ்பண்டுக்கே இதை நான் போட்டு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் மிரட்டுறதும் இந்த சம்பவத்தில் நடக்குது. இதே மாதிரியான வழக்கு அப்படிங்கிறது நிறைய தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பெண்கள் உச்ச உச்சத்துக்கு போயிட்டு நீ வந்து என்ன தனியாக பார்த்ததெல்லாம் போதும், நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்றா இருக்கிறத உனக்கு காமிக்கிறேன், லைவாக காமிக்கிறேன், ஆனால் நீ வந்து எனக்கு இவ்வளவு ஒரு காலுக்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணி என் என் காயின்ஸை வாங்கினேன் அப்படின்னா நான் தனியாக இருக்கிறத, ஃபர்ஸ்ட் நைட்டில் இருக்கிறத நான் சும்மா சொல்லுங்க, இது எல்லாமே தமிழ்நாட்டில் நிறைய கேஸ் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. பட் இதை கவர்மெண்ட் வெளியில கொண்டு வர மறுக்கிறாங்க, கொண்டு வரவே மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ நிறைய பெண்கள் வந்து அவங்க தனியாக இருக்கிறத, ஹஸ்பண்ட் கூட தனியாக இருக்கிறத, இல்லை யாரு கூடயாவது தனியாக இருக்கிறத இந்த ஆப்பில் இருக்கவனுக்கு ஒருத்தவனுக்கு வந்து காமிச்சு காசு அப்படிங்கிறத சம்பாதிக்கிறாங்க. ஸோ பெண்களும் ஒரு மாய வலைக்குள்ள போயிட்டு பணம் காசு அப்படின்னு உள்ள போயிடுறாங்க. சில பெண்கள் வந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சா கூட அதுக்கப்புறம் வெளியே வர முடியறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய ஃபுட்டேஜஸ் அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருக்கு, அந்த கம்பெனிக்காரன்ட்டையும் இருக்கு. அந்த அப்ளிகேஷன் வச்சிருக்காங்கல்ல அவங்ககிட்டயும் இந்த பெண்கள் சம்பந்தமான ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு. நாளைக்கே அந்த பொண்ணு வந்து ரொம்ப பீக்ல போயிட்டாங்க, நிறைய சம்பாதிச்சிட்டாங்க, ஆனா எனக்கு திரும்ப இது மாதிரி இருக்க விரும்பல, நான் லைஃப்ல திருந்தணும்னு நினைச்சா கூட அந்த அப்ளிகேஷன்காரன் விட மாட்டான். உன்னுடைய ஃபுட்டேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டுவான். ஒரு விஷயம், பாதி பெண்கள் வந்து ஈஸியாக இருக்கு, நம்ம ஏன் அங்கே வேலைக்கு போயிட்டு அங்கே கஷ்டப்பட்டுட்டு இங்கே கஷ்டப்பட்டுட்டு ஒரு ரூம்குள்ளே உட்காடுறோம், ஒரு மூணு மணி நேரம் மாற்றி மாற்றி நாலு பேர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு காசு வருதே அப்படின்னு ஒரு பக்கம் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆண்கள் வந்து இதுக்கு முழுசாக அடிக்ஷன் ஆயிடுறாங்க. வேற எங்கேயும் போக வேணாம், எங்கேயாவது காசு இருந்தால் திருடலாம், இல்லை செயின் ஸ்நாச் பண்ணலாம், இல்லை எப்படியோ அப்பா பாக்கெட்லேருந்து காசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து அதை அக்கௌண்ட்ல போட்டு இந்த அப்ளிகேஷன்ல அதை மாதிரி காயின்ஸை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நிறைய ஆண்கள் அப்படிங்கிறது இருக்காங்க. இதை தாண்டி சைனாவோட அப்ளிகேஷன் ஒன்று இருக்குங்க, சில் சேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷன். இதை வந்து இப்போதான் ஒரு பிப்ரவரி மாதம் அப்படின்னு நினைக்கிறேன், இதை மாதிரி இருக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நூறு அப்ளிகேஷனை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணாங்க. இது வந்து இங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை வந்து சீரழிக்குது, ஒட்டுமொத்த சம மனித சமூகத்தையே மட்டமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணாங்க. அதுல சைனாவை சேர்ந்த ஒரு ஆப் தான் சில் சேட். இதோட சர்வர் வந்து சைனாவில இருந்து தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் ஆகுது. பட் பேன் பண்ணதுக்கு அப்புறம் இது மலேசியாவுக்கு மாற்றப்படுது. இப்போ நீங்க போயிட்டு பிளே ஸ்டோர்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் இருக்காது. பட் கூகுளில் நீங்க போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா சில் சேட் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இதுல நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல இந்தியாக்குள்ள ரன் ஆகக்கூடிய சில ஆப்ஸ்லாம் இருக்குன்னு, அதுல வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மோசமா போச்சு அப்படின்னா கால் வந்து கட் ஆயிடும். பட் இந்த சில் சேட் ஆப்ல வந்து அப்படிலாம் கிடையாது. நீங்க லைவா என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் இந்த சில் சேட் ஆப்ல இருக்கக்கூடிய அந்த வீடியோ காலில் நீங்க பண்ணலாம். இந்த வீடியோ காலில் நீங்க பண்ற விஷயங்கள், பேசுற விஷயங்கள் எல்லாம் அப்போனன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து இல்ல ஒரு பெண் கூட பெண்ணுகிட்ட பேசலாம், உள்ள வந்து என்ன வேணாலும் நடக்குது. ஸோ அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களை நாளைக்கு ஃபியூச்சர்ல மிரட்டுறாங்க அப்படிங்கிறதுலாம் அடுத்த விஷயம். அது நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய சைபர் கிரைம் கேசஸ் அப்படிங்கிறது பதியப்பட்டு இருக்கு. இதை தாண்டி அந்த அப்ளிகேஷன்காரனே நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எங்க போறீங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யார் யாரு கூட பேசுறீங்க, எல்லா விஷயத்தையும் அவனுடைய சர்வர்ல வந்து அவன் வந்து சேவ் பண்ணி தான் வச்சிட்டு இருக்கான். அப்படிங்கிறப்போ இதுல இருந்து நாளைக்கு வந்து பெண்கள் வந்து பெண்களோ ஆண்களோ உள்ள போயிட்டு ஒரு டைம் மாட்டிட்டான் அப்படின்னா, ஒரு ஆண் உள்ள போறான், வீடியோ கால் பாக்குறான், இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னா நாளைக்கு அவன் வெளில வரணும், இது அன்னைக்கு தெரியாம உள்ள போயிட்டேன் இனிமே போகவே மாட்டான் அப்படின்னு நினைச்சா கூட அவனால இருக்க முடியாது, மிரட்டுவாங்க. இதை மாதிரி உன்னுடைய வீடியோ என்கிட்ட இருக்கு, நீ இந்த பொண்ணு கூட இப்படி பேசின வீடியோ என்கிட்ட இருக்கு, ஸோ ஒழுங்கா வந்து இதுல காசு வாங்கி திரும்ப இதுலயே நீ கஸ்டமரா இரு அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயம் மோசமா போயிட்டு இருக்கு. இதுலயே என்ன என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல மாது ஃபுல்லா சம்மந்தப்பட்டிருக்குல்ல, சூது இதுல கொண்டு வரோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் உள்ள போறான், அவன்கிட்ட கொஞ்சம் தான் காசு இருக்கு, ஆனா அவன்கிட்ட அந்த பொண்ணுகிட்ட பேசணும் அப்படின்னு ஆசை. இதை விட பத்து மடங்கு அந்த இவன்கிட்ட இருக்க காசை விட பத்து மடங்கு அதிக காசு அந்த பொண்ணுக்கு தேவை அப்படின்னா இந்த காசை வந்து உள்ளே நிறைய சூது கேம் அப்படிங்கிறத வச்சிருக்கான். இப்போ எப்படி நம்ம dream eleven, my eleven circle அப்படின்னு நிறைய சூது கேம் இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி உள்ள வந்து நிறைய சூது கேம் அப்படிங்கிறத வச்சிருக்கான். ஸோ அந்த கேம்ல நீ விளையாண்டு முடிஞ்சா உன்னுடைய அந்த ஒரு மடங்கு காசை பத்து மடங்கா மா மாத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே சூதுக்கான எல்லா விஷயமும் வச்சிருக்கான். ஸோ இதுவன் என்ன பண்றது, இந்த ஒரு மடங்கு காசை பத்து மடங்கா மாத்தணும். சரி, வேற வழியே இல்லாம அந்த சூதுல இந்த காசை போடுறது, அந்த காசையும் விட்டுடுறது, வீட்டில் இருக்கவங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி காசு வாங்கி எல்லா காசும் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு யங்ஸ்டர் வந்து அதுக்கப்புறம் திருட ஆரம்பிக்கிறான். ரோட்ல போறவங்ககிட்ட செயின் ஸ்நாச்சிங் பண்ண ஆரம்பிக்கிறான், இல்லை வீடு வீடு பூந்து திருட ஆரம்பிக்கிறான், இல்லை போதை போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக இந்த சமூகம் எந்த அளவுக்கு இது என்னமோ நான் வெளியில ஸ்டோரியா சொல்லிட்டு இருக்கேன்ப்பா, இதெல்லாம் எங்கேயோ நடக்குது, சைனாவிலையோ அமெரிக்காவிலையோ நடக்குது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இல்லை சென்னை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில தான் நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லையும் நடக்குது. பட் என்ன அப்படின்னா இது எல்லாமே ஒரே ஒரு மொபைலுக்குள்ள முடிஞ்சு போற விஷயம் அப்படிங்கிறதுனால நமக்கு வெளியில தெரியறது கிடையாது. பட் நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல நீங்க நாலு பேரை செக் பண்ணீங்கன்னா கூட அதுல இருக்கவங்க கூட இதை பயன்படுத்திட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல பயன்படுத்தி ஏமாந்து போயிட்டு ஐயோ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் என்ன டேட்டா சொல்லுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில வந்து இருபது பர்சன்ட் வந்து இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துறாங்க. அது யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்துறாங்க. பெண்கள்லயும் அப்படிதான், யங்ஸ்டர்ஸ்ல டீனேஜ்லேருந்து வயசானவங்க வரைக்கும், வயசானவங்களுக்கு வயசானவங்க ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் ஏதோ ஒரு வழியில காசு வருது இல்லை அப்படிங்கிற அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு ஆன்லைன் விபச்சாரம் அப்படிங்கிறது இங்க நடந்துட்டு இருக்குங்க. நாம வந்து விபச்சாரத்தை பேன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். பட் அப்படிலாம் கிடையாது. ஆன்லைன் விபச்சாரம் அப்படிங்கிறது முழுசா இங்க நடந்துட்டு இருக்கு. நிறைய பெண்கள் வந்து இதை மாதிரி ஏமாத்தப்பட்டு இருக்காங்க. நீங்க இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒரே ஒரே ஒரு விஷயம் நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, அவங்க இதை மாதிரி ஒரு அப்ளிகேஷனுக்குள்ள போயிட்டு இதை மாதிரி அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம நினைச்சு பார்த்தா நமக்கு எப்படி கூசுது, எவ்வளவு அருவருப்பா இருக்கு. அந்த அப்ளிகேஷன் நடத்தக்கூடிய கம்பெனிக்காரன் இருக்கான்ல, அவங்கிட்ட காசு வாங்கிட்டு எங்கேயோ எவனோ எக்கேடோ கெட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப அமைதியா விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நமக்கு தெரியல, பிளாஸ்டிக் கவரை நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா தயாரிக்கக்கூடியவனை இவங்க தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த இந்த விஷயத்துல என்ன அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் நீங்க பயன்படுத்தாதீங்க அப்படின்னு கூட இங்க அவேர்னஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறது கிடையாது. இவங்க அவங்களையும் தடுத்து நிறுத்த போறது கிடையாது. பாதிக்கப்படுறது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்கள்லேருந்து ஸ்கூல் படிக்கிற ஒரு பத்தாவது படிக்கிற குழந்தைக்கு வந்துங்க அந்த குழந்தை மொபைல் யூஸ் பண்ணுது, ஆன்லைன் கிளாஸ் பார்க்குது, இல்லை ஏதோ வீடியோ பார்க்குது அப்படின்னா அதுல வந்து தோஸ்த் ஆப் அப்படின்னு வந்து காமிக்குது. திடீர்னு அது வந்து நீ இங்க அப்படின்னு அசிங்கமா பேசுது அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஸோ இது சம்பந்தமா உங்க கூட இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்க பேசுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கா, அதுல நீ மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கியா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இதுல இன்னும் டீட்டெயில்டா பேச வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இப்போ நம்ம பேசுறது எல்லாமே வந்து ஜென்ரலா என்ன நடந்திருக்கு இந்த அப்ளிகேஷன்ல அப்படின்னு தான் பேசணும். பட் இதுல தனிப்பட்ட நபர் யார் யார் மாட்டிருக்காங்க, கடலூர்ல ஒருத்தவங்க மாட்டிருக்காங்க, நம்ம வேலூர்ல ஒருத்தவங்க மாட்டிருக்காங்க, சில போலீஸ் அதிகாரிகளுடைய மனைவி மாட்டிருக்காங்க, சில ஐபிஎஸ் அதிகாரிகள் இதுல மாட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ நம்ம அதை ஒண்ணு ஒண்ணுத்தையும் டீப்பா எடுத்து பேச தான் போறோம். அதுக்கு நீங்க இந்த வீடியோக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து தான் நம்ம இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு டீப்பா எடுத்து பேச போறோம், இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு. நான் பேசுறதுல இருந்தே நீங்க புரிஞ்சிருக்கு புரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம் வந்து எவ்வளவு சீரியஸான விஷயம் அப்படின்னு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.